Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தேர்ட் ப்ரோமோவில் நம்ம சேதுனா முத்துக்குமரனை வந்து வேறு மாதிரி காமிச்சிருக்கார். முத்துக்குமரனை கோபத்தை இன்னைக்கு வரைக்கும் தலைகணம் அப்படின்ற மாதிரி பேசுகிறார். ஏன் சேதுனாவோட புரிதல் இவ்வளோ கம்மியாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. எஸ், என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, இந்த போகியில் நீங்கள் எதை போட்டு கொளுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு போது நம்ம ஜாக்லின் வந்துட்டு ஓவர் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றாங்க. எஸ், இந்த வீட்டில் எல்லாருமே அதை பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேர் ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா அது அந்த ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது. தன்னை ஒருத்தர் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அதை தமிழ் மக்கள் அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒரு ப்ராப்ளம்ஸே லென்த்தியாக பேசுறதுக்கான காரணம் தங்களை நல்லவங்களா காமிச்சிக்கணுன்றதுக்காக. பட் அந்த எக்ஸ்பிளனேஷனெல்லாம் யாருமே மாற்ற மாட்டாங்க, டெஃபினட்டாக இருக்க தான் போகுது. அண்ட் அதுதான் நம்மளோட தீபக் அண்ணா சொன்னது நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு முன்கோபம் வரும், அதை கம்மி பண்ணணும் அப்படின்னாரு. எஸ், தீபக்னா ரொம்ப ஷார்ட் டெம்பர். பட் இந்த வீட்டுக்கு வந்து அவரோட டிராஸ்டிக் சேஞ்ச் பார்க்க முடியுது. ஏன்னா நிறைய இடங்கள்ல அந்த கோபத்தை கம்மி பண்ணி ஓகே இவங்க கூட இப்படி தான் இருக்கணும், இந்த ஏஜ் செட்டு கூட நம்ம இப்படி தான் மிங்கிள் ஆகணும் அப்படின்னு அவர் இருந்தார். அது நல்லா இருந்தது. அண்ட் நம்ம ரயான் எடுத்தோம் அப்படின்னா அவருக்கு கூச்சம் அப்படின்னாரு. அதை நான் நிறைய பேர் நம்புறீங்களான்னு தெரியல. பட் ஆக்சுவலி அவருக்கு நிறைய வந்துட்டு ஸ்டேஜ் ஃபியர் இருக்குது. ஒருத்தர் முன்னாடி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த பிளாஸ்மா முன்னாடி பேசுறதுக்கே அவருக்கு ரொம்ப பெரிய பயம் இருக்குது. ஸோ பிளாஸ்மா முன்னாடி நின்னாலே அவர் பயங்கரமாக டென்ஷன் ஆவார். பாக்கெட்டில் கை விட்டுட்டு அப்படியே சமாளிப்பார். ஏன்னா வெளியே கை இருந்தால் அப்படியே கை கால்லாம் உதறும் அவருக்கு. ஸோ அது மாதிரி பயந்து தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக கையெல்லாம் பாக்கெட்டில் விட்டு தான் பேசுவார். ஸோ அந்த ஸ்டேஜ் ஃபியர், அந்த கூச்சம் போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அண்ட் அடுத்த சேதுனா கேட்குறாரு, ஓகே இந்த வீட்டில் இவ்வளோ நாள் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், இந்த ஒரு மெமரியை வந்து நான் எடுக்கணும்னா எதை சொல்வீங்க அப்படின் போது நம்ம சௌந்தர்யா சொல்கிறது என்ன அப்படின்னா, ராணாவை வந்து அவர் அடிபட்டு இருக்கும்போது அவன் நடிக்கிறான்னு சொன்னாங்க இல்லையா, அதை தான். பட் ஏன் சௌந்தர்யா ஒரு விஷயத்தை அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நான் எப்படி இருக்கணும், என்னோட மனநிலை எப்படியோ அதை பொறுத்து தான் நான் மற்றவங்களை பார்ப்பேன். இப்போ சௌந்தர்யாவுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, நீ இந்த வீட்டுக்குள்ளே இப்படிலாம் இமோஷன்ஸை காமிக்கணும், ஒரு நாள் அழுகணும், ஒரு நாள் சண்டை போடணும், ஒரு நாள் ஜாலியாக பட்டர்ஃப்ளை மாதிரி சுற்றணும், ஒரு நாள் உன்னோட கிளாமரை காட்டணும், ஒரு நாள் உன்னோட க்யூட்னஸை காட்டணும். ஸோ இப்படியெல்லாம் நீ இருந்தால் தான் நீ ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக மாறுவ. நம்ம விஷ்ணு வந்து சொல்லிட்டு போனார் இல்லையா, இது ஃபிசிக்கல் கேம் மென்டல் கேம்ன்றதை தாண்டி எல்லாமே கலந்துருக்கணும். அது சௌந்தர்யா கிட்ட இருக்காதான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்றாங்க. ஸோ ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக நீ இருக்கணும் அப்படின்னா நீ டாஸ்க் பண்ணுறியோ பண்ணலையோ அதை தாண்டி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. And moreover attention seeking ரொம்ப முக்கியன்றதுக்காக தான் பல இடங்களில் டாஸ்க் முடிஞ்சு எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது இவங்க ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி இவங்க ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களோட பார்வை எப்போதுமே அப்படி தான் இருக்குது. அதனால தான் அவங்க முதல் வாரமே ஜாக்லினை வந்துட்டு என்ன மச்சான் கண்டென்ட்டுக்காக அழுகிறியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படிதான் சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு. நீ அழுத அப்படின்னா அது ஒரு கண்டென்ட், ப்ரோமோல வருவ, நீ ரீச் ஆவ, நீ சண்டை போட்டா வருவ, இப்படி பல விஷயங்கள் அவங்க மைண்ட்ல இருக்கு. அந்த தாட்ஸோடய அவங்க எல்லாரையும் பார்க்குறாங்க. அதனால தான் அவங்க ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க. அண்ட் அடுத்த ராணோ வந்து அடிபட்டு விழுந்திருக்கும் போது கூட அவன் நடிக்கிறான். ஏன்னா அவனுக்கும் நமக்கும் ஒரே பிஆர் டீம் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அட்டென்ஷன் சீக் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் அவன் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கான். அதே மாதிரி எப்போவுமே வாண்டடாக வந்து ராணோ ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவான். அந்த மாதிரி இப்போ அடிபட்டுச்சுன்றதும் அவன் நடிக்கிறான்றதை சொன்னாங்க. ஸோ அவங்களோட தாட்டில் அப்படி தான் இருக்குது. இந்த பிக் பாஸ் வீட்டில் அட்டென்ஷன் சீக் பண்ணணுன்றது தான் சௌந்தர்யோட தாட். அதை அவங்க மாற்றலாம் போகிறாங்களா, அதனால் அதை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்த வாரத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு போனால் நார்மல் ஆயிருவீங்க, உங்கள் அம்மா அப்பாவை பார்த்தாலே தெரியுது. பட் அந்த விஷ்ணுன்றது கெட்ட பையன் கூட மட்டும் சேராதீங்க, அவங்க உங்களை இப்படியே வச்சு ஏமாத்திட்டு இருக்கான். அண்ட் முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, கேப்டன்சியில் நான் கோபப்பட்டிருப்பேன், அது மட்டும் வேண்டாம் சார் அப்படின்போது, உங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கும்போது நான் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வருதே, அதை தானே சார் நீங்கள் அழிக்கணும் அப்படின்றாரு. அதாவது அன்னைக்கே அதை சேதுனா என்ன சொல்லியிருப்பாருன்னா, உனக்கு தலைகணம் வந்துருச்சு, உன்னோட தலைவன் அப்படின்ற பொறுப்பு வந்ததும் உனக்கு தலைகணம் வந்துருச்சுன்னாரு. நமக்கு ஒரு தலைவனாக ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, பட் அங்கே இருக்கிறவங்க அதை மதிக்காமல் இருக்கும்போது ஆப்வியஸாக நமக்கு கோபம் வரதானே செய்யும். இப்போ பிக் பாஸ் வீட்டில் ரெண்டு வாரம் சத்யா கேப்டனாக இருந்தார். பட் அவர் ஒரு டம்மி கேப்டன். இங்கே பாய்ஸ் டீம் சொன்னாலும் மண்டையாட்டுவார், அங்கே கேர்ள்ஸ் டீம் சொன்னாலும் மண்டையாட்டுவார். ஸோ எல்லாத்துக்குமே சரி சரி சரின்னு ஆமாசாமி போட்டுட்டு இருந்த ஒரு கேப்டன் அவர். அப்படி ஒரு கேப்டன் இருந்தால் கரெக்ட் ஆகாது. தலைவன் அப்படின்றவன் மற்றவங்களுக்கு வழி காட்டணும். ஸோ நைட்டு ஒரு மீட்டிங் போட்டு ஒரு டிஸ்கஷன் நடத்தணுன்றது அவர் எப்போதுமே பிளான் பண்ணதான். அவர் நைட்டு நிலாச்சோறு சாப்பிடணும், அங்கே அன்னைக்கு நடந்த பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணி அன்றைக்கே அதை முடிச்சிடணும், எவ்வளோ ட்ரை பண்ணாரு. பட் இவனுங்க யாருக்குமே அதுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, முத்து ஸ்கோர் பண்ணிடுவானோ, அந்த வாரத்துக்கு வீட்டை நல்லா எடுத்துகிட்டு போய் ஸ்கோர் பண்ணிடுவானோன்ற பயம் தான் அவங்களுக்கு இருந்தது. அதனால அவங்க யாரும் ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணல. பட் எல்லாரும் அசம்பிள் ஆயிட்டாங்க. பட் நம்மளோட விஷால் மட்டும் வரல. அவர் மட்டும் வரமாட்டாருன்னு போது அப்போ நம்ம முத்துவுக்கு கோபம் வருது. அவன் வரவே வேண்டாம், எவ்வளோ நேரம் கூப்பிட்ற வரவே வேண்டாம்னு விஷால் போயிட்டார். விஷால் போனதுமே அருண் சத்யாலாம் சேர்ந்து அப்படியே கிளர்ச்சி எழுச்சியெல்லாம் பண்ணி லைக் அவன் வரல அப்படின்னா நாங்களும் வரமாட்டோம் அப்படின்னு இவங்கெல்லாம் வெளியே போய் பேசினாங்க. நம்ம சேது நான் சொன்ன மாதிரி முத்து வந்து ஒரு தலைகணம் பிடிச்சவராக இருந்தால் அந்த மூணு பேரும் விஷால், அருண், சத்யா என் பேச்சு மீறி போன மூணு பேரும் வரவே கூடாது மீட்டிங்க்கு, நான் உட்காந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அன்னைக்கு டிஸ்கஷன் பண்ணியிருக்கலாம். பட் முத்துக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு எங்கேயோ தப்பாக போகுது அப்படின்னு போது மறுபடியும் போய் விஷால் கிட்ட மாப்பிள்ள சாரி மாப்பிள்ள, ஏதோ டென்ஷனில் பேசிட்டேன் வா மாப்பிள்ள அப்படின்னு இவர் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சேதுனா நினைக்கிற மாதிரி தலைகணமாக இருந்தால் அவர் அதை பண்ணியிருக்கவே தேவையில்லையே. அப்படி தலைகணம் இல்லாதனால ஓகே ஏதோ ஒரு கோபத்தில் அவர் பேசினதுனால மட்டும்தான் ஐயோ டக்குன்னு கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டோமே அப்படின்னு போய் கன்சோல் பண்ணிட்டு இருந்தார். பட் அதுக்குள்ளே இங்கே ஆனந்த் எல்லா கேர்ள்ஸையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு அவன் காலையிலலாம் மீட்டிங் கூப்பிட மாட்டான், தூங்குற நேரத்தில் மீட்டிங் கூப்பிட்டா நம்ம வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. அன்னைக்கு பாய்ஸ் கேர்ள்ஸ் யாருமே மீட்டிங்க்கு வரல. மேபி நம்ம முத்துக்குமரனுக்கு தலைகணமாக இருந்தது அப்படின்னா இந்த வாரத்துக்கோட தலைவன் நான், நான் கூப்பிடுறேன், நீங்கள் இப்போ மீட்டிங் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தா வேணா தலைகணம்னு சொல்லியிருக்கலாம். பட் அவர் யாரையுமே பேசவே இல்லையே. ஃபைன், உங்களுக்கு தூக்கம் வருதா போயிருங்க, பசங்க வரலையா ஓகே சூப்பர் விட்டுருங்க, மீட்டிங்கே வேணாம் அப்படின்னு முடிச்சிட்டார் இல்லையா. பட் ஏன் சேதுனாக்கு அப்படி ஒரு புரிதல் இருக்கு முத்துக்குமரன் மேல? அது கோபத்துல எடுத்த முடிவு. அப்பவும் அந்த கோபத்தை தாண்டி அவர் போய் அவரை கன்சோல் பண்ணாரு விஷால. அதை மறந்து அன்னைக்கும் தலைகணம்ன்றாரு, இன்னைக்கும் அதை தலைகணம்னே மீன் பண்ணுன்ற மாதிரி சொல்றாரு. பட் இன்னைக்கு எபிசோட் வந்துட்டு ரொம்ப நெகட்டிவாலாம் போகாது. ஏன்னா நேற்று எபிசோட் பார்த்துட்டு வந்தவங்க சொன்ன வரைக்கும் முத்துக்கு அது பாசிட்டிவாக தான் போகும், சும்மா ஜென்ரலாக பேசுகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஆனாலும் நம்ம சேது சார் அட்ரஸ் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் நமக்கு பிடிக்கல. இப்போ நேற்று சுனிதா சொல்லியிருப்பாங்க, இந்த பிஆர் வச்சுட்டு போட்டோம் சார், பிஆர் வச்சு சௌந்தர்யா வின் பண்ணுறாங்க அது ஓகே, ஆனால் ஒரு நெகட்டிவ் பிஆர் செட் பண்ணி நம்மளை புல் டவுன் பண்ணுறது, அதாவது சௌந்தர்யா வந்துட்டு உள்ள கேம்குள்ளே இருக்கும்போதே சனி சுனிதாவை பயங்கரமாக இந்த கலாய்ச்சி சுனிதாவோட மேனரிசம்லாம் பண்ணியிருப்பாங்க ஒரு ஆக்டில்.
அதே வச்சு ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி சௌந்தர்யாவை ப்ரொமோட் பண்ணுறன்ற பேரில் சுனிதாவை புல் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் சுனிதாவுக்கு கோபம். அதை வெளிப்படுத்தும் போது கூட அந்த உணர்வுகளை புரிஞ்சிக்காம சேதுனா பேசின மாதிரி தான் இருந்தது. ஸோ இன்னும் சேதுனாக்கு கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பாப்போம் இன்னைக்கு எபிசோட்ல என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.